வீடு தேடி வரப்போகுது தங்கம். தமிழக அரசுடைய சூப்பர் பிளான் இதுதான். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மகளிர் உரிமைத் தொகை, இலவச பேருந்து பயணம், கர்ப்பிணி பெண்களுக்கான உதவித்தொகை, திருமண உதவி திட்டம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த நிலையில் திருமண உதவி திட்டத்தில் காத்திருக்கும் பயனாளிகளுக்கு தங்கத்தை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது தமிழக அரசின் சார்பாக பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. அதில் முக்கியமாக மகளிர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்காக திட்டங்களை தீட்டப்படுகிறது. குறிப்பாக யாருடைய உதவியும் இல்லாமல் சொந்த காலில் நிற்பதற்காகவே மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மாதம் 1000 ரூபாய் குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த 1000 ரூபாய் திட்டத்தால் அத்தியாவசிய தேவைக்கு யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ள உதவியாக உள்ளது. அடுத்ததாக விடியல் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் வேலைக்கு செல்லும் பெண்கள் பெரிதும் உதவியாக அமைந்துள்ளது. பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்க வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. மற்றொரு பக்கம் இதன் காரணமாகவே மாதம் சிறிய தொகை ஊதியமாக பெறும் பெண்களுக்கு பேருந்து கட்டணமே பெரும் சுமையாக இருந்த நிலையில் இலவச பேருந்து பயணத்தால் 1000 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை சேமிக்க முடிகிறது. இதுபோன்று கர்ப்பிணி பெண்களுக்கு உதவிடும் வகையில் 18,000 ரூபாய் உதவித்தொகை திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. கருவுற்ற பெண்கள் அரசு மருத்துவமனையில் பரிசோதனையை தொடங்குவது முதல் குழந்தைக்கு தடுப்பூசி போடும் வரை ஒவ்வொரு காலத்திற்கும் உதவிடும் வகையில் 18,000 ரூபாய் வங்கியில் வரவு வைக்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் பரிசு பெட்டகமும் ஊட்டச்சத்து பெட்டகமும் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் தங்களது பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்துவது பெரிதும் சிரமப்படும் நிலையில் அவர்களுக்கு உதவிட திருமண உதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. அது மட்டுமல்லாது தமிழக அரசு சார்பாக 4 வகையான திருமண உதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. 25,000 ரூபாய் மற்றும் 50,000 ரூபாய் என 2 முறையில் வழங்கப்படுகிறது. அதன்படி படிக்காத பெண்களுக்கு 25,000 ரூபாயும் பட்டப்படிப்பு படித்த பெண்களுக்கு 50,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் வழங்கப்படுகிறது. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. இந்த திட்டத்தில் பெற்றோர்களை இழந்த பெண்களுக்கு உதவிடும் வகையிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு மற்றும் குறைந்தபட்ச கல்வி தகுதி நிர்ணயிக்கப்படவில்லை. பயனாளிகளுக்கு 25,000 ரூபாயும் மற்றும் 8 கிராம் தங்க நாணயமும் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டத்தில் மணமகள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 25,000 ரூபாய் நிதியுதவியில் 15,000 ரூபாய் மின்னணு மூலமாகவும் 10,000 ரூபாய் தேசிய சேமிப்பு சான்றிதழாகவும் 8 கிராம் 22 கேரட் தங்க நாணயத்துடனும் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதில் 30,000 மின்னணு மூலமாகவும் 20,000 ரூபாய் தேசிய சேமிப்பு சான்றிதழாகவும் 8 கிராம் 22 கேரட் தங்க நாணயத்துடனும் வழங்கப்படுகிறது.
இந்த திட்டத்தில் பயன்பெற வருமான உச்சவரம்பு மற்றும் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாது இதேபோல டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் 8 கிராம் தங்க நாணயத்துடன் 25 கிராம் மற்றும் 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற வருமான உச்சவரம்பு மற்றும் கல்வி தகுதி எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. அடுத்ததாக EVR Maniammaiyar நினைவு ஏழை விதவைகளின் மகளுக்கான திருமண உதவி திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் 25,000 மற்றும் 50,000 ரூபாயோடு சேர்த்து 8 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் குடும்பத்துடன் ஆண்டு வருமானம் ரூபாய் 72,000த்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டத்தில் ஏராளமான மக்கள் பதிவு செய்தும் காத்துள்ளனர். இதில் பெரும்பாலானவர்களுக்கு தங்கமானது வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் திருமண உதவி திட்டங்களுக்கு 48.83 கோடி ரூபாய் செலவில் 16 கிலோ தங்கம் கொள்முதல் செய்ய சமூக நலத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நிதியுதவியுடன் 8 கிராம் எடையுள்ள 22 கேரட் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. இதன்படி இந்த திட்டங்களின் பயனாளிகளுக்கு வழங்க வேண்டிய தங்கத்தை கொள்முதல் செய்யும் பணியை சமூக நலத்துறை தொடங்கியுள்ளது. இதன்படி மொத்தம் 48.83 கோடி செலவில் 16 கிலோ தங்கம் கொள்முதல் செய்ய சமூக நலத்துறை நடவடிக்கையும் டெண்டரும் எடுத்துள்ளது. இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள தங்க நகை உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் இணையதளம் மூலமாக டெண்டர் ஆவணங்களை அக்டோபர் 22ஆம் தேதி மாலை 3 மணிக்குள் சமர்ப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே திருமண உதவித்தொகை திட்டத்திற்காக நீண்ட காலமாக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் தங்கம் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.